அனைவருக்கும் வணக்கம். யூனிட் நைனில் இன்றைக்கி தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும் அப்படின்ற லெசன் வந்து பார்க்க போகிறோம். தென்னிந்தியாவில் கிழக்கு கடலோர பகுதியில் அமைஞ்சிருக்கு நம்மளோட தமிழ்நாடு. சரியா? தமிழ்நாட்டோட நில எல்லைகளாக பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் இருக்குது. அதே மாதிரி கிழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா வங்காள விரிகுடா, தெற்கில் இந்திய பெருங்கடல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போது திசைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது வடக்கில் நம்மளுக்கு கர்நாடகா மற்றும் ஆந்திரம் இருக்குது, மேற்கில் கேரளா இருக்குது, கிழக்கில் வங்காள விரிகுடா இருக்குது, தெற்கில் இந்திய பெருங்கடல் இருக்குது. சரியா? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் தான் ஜனவரி பதினாலாவது நாள் அன்னைக்கு தமிழ் மொழி மாநிலத்தோட ஆட்சி மொழியாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த இயர் வந்து ரொம்ப முக்கியம். ஜனவரி பதினாலு அப்படின்றதும் முக்கியம். ஜனவரி பதினாலு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் தமிழ் மொழி மாநிலத்தோட ஆட்சி மொழியாக கொண்டு வந்திருக்காங்க. சரியா? அடுத்தது தமிழ்நாட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சவுத் சைடில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்தியாவோட மொத்த மொத்த மக்கள் தொகையில் தமிழ்நாடு ஆறாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு விவசாயம் மற்றும் இயந்திர பொருட்கள் உற்பத்தியில் முன்னணி மாநிலமாக இருக்காங்க. தீர்க்க ரேகையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு தமிழ்நாட்டோட வடக்கில் எட்டு டிகிரி நாற்பத்தோரு இன்ச்சு வட அச்சத்துலேருந்து பதிமூணு புள்ளி மூணு அஞ்சு வட அச்சம் வரைக்கும் இருக்குது. கிழக்கில் எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்று எட்டு ஒன்று தீர்க்க ரேகையிலேருந்து எண்பது புள்ளி ரெண்டு ஜீரோ ஒன்று தீர்க்கம் வரைக்கும் பரவி இருக்குது. ஏறக்குறைய முக்கோண ஷேப்பில் நம்மளோட தமிழ்நாடு பரப்பளவு இருக்குது. இந்திய மாநிலங்களில் பரப்பளவில் பதினோராவது இடத்துல நம்மளோட தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய அளவில் நகரமயமாதலில் அதிகமான வளர்ச்சி அடைந்த மாநிலங்களில் ஒன்றா தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அழகான இயற்கை வளங்கள், அடர்ந்த காடுகள், அரிய வகை விலங்கினங்கள், குளிர் மலை பிரதேசங்கள், திராவிட கலைநயம் மிக்க இந்து கோயில்கள், சிற்ப கலைக்கூடங்கள் இது எல்லாம் நிறைஞ்சிருக்கிறது நம்மளோட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடற்கரை விடுதிகள், பெருமை மிக்க மத வழிபாட்டு தலங்கள், யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட பாரம்பரிய சின்னங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது நம்மளோட தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் நிறைய தேசிய பூங்காக்கள், பறவைகள் சரணாலயங்கள், புலிகள் காப்பகங்கள், யானை காப்பகங்கள்னு நிறையா இருக்குது. அது எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். தேசிய பூங்காக்கள் அஞ்சு இருக்குது, பறவைகள் சரணாலயம் பதிமூணு இருக்குது, யானைகள் காப்பகம் நாலு, புலிகள் காப்பகம் நாலு, உயிர்கோள காப்பகம் மூணு, வனவிலங்கு சரணாலயங்கள் இருபத்தி ஒம்பது இருக்குது. சரி, அதை அப்படியே பொறுத்துக்களை கேட்பாங்க, அதனால கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டோட மாவட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டில் மொத்த மா நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவோட மொத்த பரப்பளவில் நாலு சதவீதம் நம்மளோட தமிழ்நாடு இருக்குது. சரியா?
பரப்பளவில் பதினோராவது இடத்துல இருக்குது. இந்தியாவோட நூறு சதவீதம் அப்படின்னா தமிழ்நாடு நாலு பர்சன்டேஜ் அப்படின்னு இருக்குது. இந்தியாவோட இருபத்தொம்போது மாநிலங்கள் தமிழ்நாடு ஒன்றா இருக்குது. இப்போ இருபத்தெட்டு மாநிலங்கள். தமிழ்நாட்டோட தலைநகர் சென்னை. இதோட தலைமையகம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற புனித ஜார்ஜ் கோட்டையில் இருக்குது. தமிழும் ஆங்கிலமும் தமிழ்நாட்டோட இரு ஆட்சி மொழிகளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டோட மொத்த மக்கள் தொகை பார்த்தீங்க அப்படின்னா ஏழு கோடியே இருபத்தோரு லட்சத்தி நா சாரி கரெக்டாக தான் சொல்கிறேன் நான் ஏழு கோடி இருபத்தோரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முப்பது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஏழு புள்ளி ரெண்டு கோடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் நெருக்கத்தில் ஆறாவது இடத்துல இருக்காங்க. வளர்ச்சியில் வந்து இப்போ வந்து மூணாவது இடத்துல இருக்குது. அதே மாதிரி மனிதவள மேம்பாட்டில் இது வந்து ஆறாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டோட உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது மாநகராட்சிகள் பன்னெண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு மாநகராட்சிகள் நம்மளுக்கு இருக்குது. சரியா? என்னென்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். பன்னெண்டுக்கு அப்புறம் பதிமூணு வேலூர், பதினாலு வந்து கடலூர், பதினஞ்சு தஞ்சாவூர், பதினாறு கும்பகோணம், பதினேழு கரூர், பதினெட்டு ஓசூர், பத்தொம்போது திண்டுக்கல், இருபது சிவகாசி, இருபத்தி ஒன்று நாகர்கோயில். கடைசியாக உருவாக்குன மாநகராட்சி நாகர்கோயில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்க்கும்பொழுது மாநகராட்சிகள் இருபத்தி ஒன்று அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி பேரூராட்சி சாரி நகராட்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நூற்றி நாற்பத்தி எட்டு நகராட்சிகள் இப்போதைக்கு இருக்குது. சரியா? அது மட்டும் இல்லாமல் பேரூராட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நானூற்றி எண்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க மெட்ராஸ் நீங்களா. அடுத்து மாவட்ட ஊராட்சிகள் முப்பத்தி ஒன்று, ஊராட்சி ஒன்றியங்கள் முந்நூற்றி எண்பத்தஞ்சு, ஊராட்சி மன்றங்கள் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக முக்கியமானது மக்களவை தொகுதிகள். லோக்சபாவுக்கு முப்பத்தி ஒம்பது மெம்பர்ஸ் போகிறாங்க தமிழ்நாட்டிலேருந்து. ராஜ்யசபாவுக்கு பதினெட்டு மெம்பர்ஸ் வந்து போகிறாங்க. சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் நம்மளுக்கு இருக்குது. சரியா? அடுத்ததாக ஒரு ஒரு மாவட்டங்கள் உருவான டேட் வந்து சாரி இயர் வந்து கொடுத்துருக்காங்க. அரியலூர் ரெண்டாயிரத்தி ஏழு, சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, கோயம்புத்தூரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, கடலூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, தருமபுரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, திண்டுக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஈரோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, காஞ்சிபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, கன்னியாகுமரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, கரூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, கிருஷ்ணகிரி ரெண்டாயிரத்தி நாலு, மதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, நாகப்பட்டினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நாமக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நீலகிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, பெரம்பலூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, புதுக்கோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ராமநாதபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, சேலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, சிவகங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, தஞ்சாவூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, தேனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, திருச்சிராப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, திருநெல்வேலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, திருவள்ளூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, திருவண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, அதுக்கப்புறமா திருவாரூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, தூத்துக்குடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, திருப்பூர் ரெண்டாயிரத்தி ஒம்பது, வேலூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, விழுப்புரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, விருதுநகர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இது இல்லாமல் இன்னும் வந்து ஒரு ஆறு மாவட்டங்கள் புதுசாக வந்து சேர்த்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். முப்பத்தி மூணாவது மாவட்டமாக வந்து திருவள்ளூர் மாவட்டம் இருக்குது. முப்பத்தி நாலாவது மாவட்டம் திருவண்ணாமலை, முப்பத்தி அஞ்சாவது மாவட்டம் திருவாரூர், முப்பத்தி ஆறாவது மாவட்டம் வேலூர், முப்பத்தி ஏழாவது மாவட்டம் விழுப்புரம், முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக விருதுநகர் வந்து அறிவிச்சிருக்காங்க. சரியா? அதே மாதிரி மாநகராட்சிகள் என்னென்னு கொடுத்துருக்காங்க இங்கே. சென்னை, மதுரை, திருச்சி, கோவை, சேலம், திண்டுக்கல், தஞ்சாவூர், திருநெல்வேலி, திருப்பூர், ஈரோடு, வேலூர், தூத்துக்குடி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது கூடவே நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஒரு மாநகராட்சிகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். சரியா? அடுத்தது ஒவ்வொரு மாவட்டத்தில் தலைநகரமும் அந்தந்த மாவட்டங்களில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு மாவட்டங்களில் மட்டும் தலைநகரம் வேறுபடுது. கன்னியாகுமரியோட தலைநகரம் நாகர்கோயிலில் இருக்குது, நீலகிரியோட தலைநகரம் உதகமண்டலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? தமிழ்நாட்டில் ஒரு ஒரு மாவட்டத்தோட தனி சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு ஈரோடு கொடுத்துருக்காங்க. நகர வளர்ச்சியில் தமிழகத்தில் இரண்டாவது பெரிய நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஈரோடு வந்து துணி வியாபாரத்துக்கும் இந்திய அளவில் ஜமக்காலம் வியாபாரத்துக்கும் புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நெய்வேலி சாரி கடலூர் பார்த்தீங்கன்னா நெய்வேலி அனல் மின் நிலையம் இருக்குது. அதுக்கப்புறம் நெல்லிக்குப்பம் சர்க்கரை ஆலை வந்து கடலூரில் இருக்குது. இஐடி பாரி சர்க்கரை ஆலை அப்படின்னு அதுக்கு பேர். அடுத்ததாக கரூர், தமிழ்நாட்டோட காகித ஆலை கரூரில் தான் இருக்குது, டிஎன்பிஎல். கூட்டுறவு நூற்பாலை இருக்குது, செட்டிநாடு சிமெண்ட் ஆலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரியை நாஞ்சில் நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய அருமண் தொழிற்சாலை வந்து இங்கே இருக்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக காஞ்சிபுரம் பார்க்கும்போது ஹுண்டாய் கார் தொழிற்சாலை இருக்குது, மகேந்திரா போர்ட் தொழிற்சாலை இருக்குது, செயின்ட் கோபைன் மிதவை கண்ணாடி தொழிற்சாலை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணாவோட பர்த் பிளேஸ். அடுத்தது கோயம்புத்தூர், இங்கே இருக்கிற கடம்பாறை நீர்மின் விசை உற்பத்தி வந்து ஃபேமஸ் ஆனது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வட இந்தியாவின் மான்செஸ்டர் வந்து கான்பூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மும்பை கிட்ட இருக்கு. அடுத்தது பாரதியார் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், ஸ்ரீ அவினாசிலிங்கம் மனையியல் பல்கலைக்கழகம் எல்லாமே கோயம்புத்தூரில் இருக்குது. சிவகங்கை பார்த்தீங்கன்னா உலகோட தரம் வாய்ந்த கிராஃபைட் கனிமம் சிவகங்கையில் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை பார்த்தீங்கன்னா இந்தியாவோட டெட்ராய்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி பன்னாட்டு கார் தயாரிப்பு ஆலைகள் சென்னையை சுற்றி இருக்குது. ஆவடி வந்து தென்னிந்தியாவோட கலாச்சாரத்தின் நுழைவாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஆவடியை தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சேலம், பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட மானசைட் உற்பத்தியில் வந்து ஒரு முக்கியமான பிளேஸாக வந்து சேலம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜவ்வரிசி மிகுதியாக உற்பத்தி செய்யப்படுது சேலத்தில். அதுக்கப்புறம் செயில் வந்து அங்கே தான் இருக்குது. சரி, அடுத்து தஞ்சாவூர். தஞ்சாவூர் டெக்ஸ்டைல்ஸ் வந்து ஃபேமஸ் ஆனது. பேரறிஞர் அண்ணா சர்க்கரை ஆலை தஞ்சாவூரில் இருக்குது. திருமண்டக்குடி ஆரூரன் சர்க்கரை ஆலை தஞ்சாவூரில் இருக்குது. அதுக்கப்புறம் பெல் மெட்டல் யூனிட் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈகான் மேக்கிங் லிமிடெட் அப்படின்றது அமைஞ்சிருக்கான். அடுத்து திண்டுக்கல் காந்தி கிராமிய பல்கலைக்கழகம், அன்னை தெரசா பல்கலைக்கழகம், திண்டுக்கல் பூட்டு வந்து சிறப்பு வாய்ந்தது. திருச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது மலைக்கோட்டை, கல்லணை, முக்கொம்பு இதெல்லாம் சுற்றுலா தலங்களாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் திருச்சியில் இருக்குது. திருநெல்வேலின்னு பார்க்கும்பொழுது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், சிற்பக்கலைக்கு கிருஷ்ணாபுரம்னு ஒரு இடத்த வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கூடங்குளம் அணுமின் நிலையம் வந்து நம்மளுக்கு திருநெல்வேலியில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அரியக்குளம் மூன்றடைப்பு பறவைகள் சரணாலயம் கொடுத்துருக்காங்க. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் நம்மளுக்கு திருநெல்வேலியில தான் இருக்குது. அடுத்து பெரம்பலூர் மற்றும் அரியலூர் தமிழகத்திலே அதிக அளவு சிமெண்ட் உற்பத்தி ஆகிற இடம். ஜிப்சம் வந்து இந்த மாவட்டத்தில் அதிகமாக காணப்படுது. அடுத்து தூத்துக்குடி ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்ட ஸ்பிக் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் அனல் மின் நிலையம் இருக்குது. தாரங்கதாரா கெமிக்கல் லிமிடெட் அப்படின்னு சொல்கிற ஒரு கெமிக்கல் உற்பத்தி பண்ணுற ஃபேக்ட்ரி இருக்குது. உப்பெடுத்தல், மீன் பிடித்தல் இதுக்கு சிறப்பு வாய்ந்தது தூத்துக்குடி. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டோட கடல்சார் பயிற்சி கழகம் தூத்துக்குடியில் இருக்குது. நீலகிரி வந்து புகைப்பட சுருள் தயாரிப்பு ஆலை இருக்குது. துப்பாக்கி மருந்து தொழிற்சாலை இருக்குது. யுரேனியம், ஃபினால் ஃபினாயில், யூக்கலிப்டஸ் எண்ணெய் இங்கெல்லாம் வந்து தயாரிக்கிறாங்க. ஊசி தொழிற்சாலை நம்மளுக்கு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரோட்டீன் தயாரிப்பு இருக்குது. வானிலை ஆய்வு நிலையமும் நீலகிரியில் இருக்குது. நீலகிரியில் மலைவாழ் பழங்குடியினர் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்க. யார் யார் அப்படின்னா குறும்பர், தோடர், கோடர், பனியர், இருளர்லாம் இருக்காங்க. அடுத்து விருதுநகர் தீப்பெட்டி மற்றும் பட்டாசு தொழிற்சாலைகள் இருக்குது. சிவகாசியை வந்து நம்ம குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்கிறோம். விருதுநகரில் தான் சிவகாசி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வேலூர் வந்து ராணிப்பேட்டையில் ஒரு தொழில் மையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பெல்லு, என்ஃபீல்டு, இஐடி பாரி சர்க்கரை ஆலையெல்லாம் இருக்குது. தமிழ்நாட்டோட வெடிப்பொருள் ஆலை, எஃகு ஆலை, எம்ஆர்எஃப் டயர், சந்தனம், அதுக்கப்புறமா வந்து சர்க்கரை ஆலை, தோல் பதன தொழிற்சாலை இது எல்லாமே இருக்குது. ஆசியாவோட மிகப்பெரிய தொலைநோக்கி மையம் காவலூர் அப்படின்ற இடத்துல இருக்குது. ஆசியாவிலே புகழ்பெற்ற சிஎம்சி மருத்துவமனையும் நம்மளுக்கு எங்கே இருக்குது? வேலூரில் இருக்குது. அடுத்ததாக தமிழகத்தோட சிறப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு டேப்லெட் காலம் கொடுத்துருக்காங்க. சரி, அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். உலகின் உயரமான சிலை நம்மளோட தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் கொண்ட திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் கடற்கரையில் இருக்குது. அடுத்து மிகப்பெரிய தொ தொலைநோக்கி, முன்னாடியே சொன்ன மாதிரி ஆசியாவிலே மிகப்பெரிய தொலைநோக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவலூரில் இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் வைனுப்பாப்பு அப்படின்ற இடத்துல இருக்கான். அடுத்ததாக மிக உயர்ந்த சிகரம் தென்னிந்தியாவில் ஆனைமுடி அப்படின்னு சொல்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு மீட்டர் உயரம் கொண்டது. மிக நீளமான ஆறு காவிரி ஆறு தெ தமிழ்நாட்டில். தமிழகத்தோட மான்செஸ்டர் கோயம்புத்தூர். மிக உயர்ந்த கோபுரம் ஸ்ரீரங்கம் கோயிலோட கோபுரம் இரநூத்தி நாற்பது அடி உயரம் கொண்டது. மிகப்பெரிய பாலம் ராமேஸ்வரத்தில் இருக்கிற பாம்பன் பாலம். தமிழ்நாட்டோட ஹாலந்து அப்படின்னு சொல்லி திண்டுக்கலை சொல்கிறாங்க. ஏன்னா மலர் உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய தேர் திருவாரூர் தேர் வந்து சொல்லியிருக்காங்க. முதல் பெண் ஆளுநர் பாத்திமா பிவி, நிறையா வாட்டி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. மிகச்சிறிய மாவட்டம் சென்னை, மிகப்பெரிய மாவட்டம் ஈரோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஈரோடையும் பிரிச்சதுனால இப்போ வந்து காஞ்சிபுரம்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து ஈரோடு வந்து பிரிச்சுட்டாங்க. பிரித்ததுக்கு அப்புறமா இப்போது மிகப்பெரிய மாவட்டமாக விழுப்புரம் வந்து இருக்குது. முதல் பெண் நீதிபதி பார்த்தீங்க அப்படின்னா பத்மினி ஜேசுதுரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக வந்து தஞ்சாவூரை சொல்கிறாங்க. முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. முதல் நாளிதழ் பார்த்தீங்க அப்படின்னா ம மதராஸ் மெயில் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் வந்திருக்கு. முதல் தமிழ் நாளிதழ் பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் வந்திருக்கு. மிகப்பெரிய கோயில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில். மிகப்பெரிய அணைக்கட்டு வந்து மேட்டூர் அணைக்கட்டு. அதுவே மிக பழமையான அணைக்கட்டு எதுன்னு கேட்டாங்கன்னா கல்லணை. முதல் மாநகராட்சி வந்து நம்மளோட சென்னை ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுலேயே உருவானது. முதல் பெண் முதல்வர் ஜானகி ராமச்சந்திரன். முதல் பேசும் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்த காளிதாஸ். முதல் இருப்பு பாதை வந்து ராயபுரம் டு வாலாஜா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் போட்டிருக்காங்க. முதல் ஊமை படம் பார்த்தீங்கன்னா கீசகவதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்திருக்கு. மலைகள் ராணி அப்படின்னு சொல்லி உதகமண்டலத்தில் சொல்கிறாங்க. அதுவே மலைகளின் இளவரசி அப்படின்னு சொல்லி வால்பாறையை சொல்கிறாங்க. ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு ஏற்காடு சொல்கிறாங்க. தமிழகத்தோட நுழைவாயில் வந்து தூத்துக்குடி துறைமுகம். அதே மாதிரி கோயில் நகரம் அப்படின்னாலும் உறங்கா நகரம்னாலும் மதுரையை சொல்கிறாங்க. மலைக்கோட்டை நகரம்னா திருச்சி. குட்டி ஜப்பான் அப்படின்னா சிவகாசி. தென்னகத்தின் நுழைவாயில் சென்னை. தமிழ்நாட்டின் நுழைவாயில் கேட்டால் தூத்துக்குடி, தென்னகத்தின் நுழைவாயில்னு கேட்டால் சென்னை. சரியா? தொழில் நகரம் வந்து விருதுநகர். நெசவாளர்களின் வீடு அப்படின்னு கரூரை சொல்கிறாங்க. திண்டுக்கலை பூட்டு நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தின் ஹாலிவுட் அப்படின்னு சொல்லி கோடம்பாக்கத்தை சொல்கிறாங்க. மிக உயர்ந்த கட்டடம் எல்ஐசி பில்டிங் மவுண்ட் ரோட்ல இருக்கு. தென்னாட்டு கங்கை அப்படின்னு காவிரியை சொல்கிறாங்க. முதல் பெண் தலைமைச் செயலர் வந்து திருமதி லட்சுமி பிரானேஷ் அப்படின்றவங்க இருந்திருக்காங்க. முதல் நோபல் பரிசு பெற்றவர் சர் சி வி ராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இயற்பியலுக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. தமிழகத்தோட முதல் நீர்மின் திட்டம் ஜபகாரா நீலகிரியில இருக்கு. சரியா? அடுத்து தமிழ்நாட்டோட முதல் பெண் ஐஏஎஸ் அதிகாரி பார்த்தீங்க அப்படின்னா திலகவதி ஐஏஎஸ், சாரி ஐபிஎஸ். ஓகேவா? அடுத்ததாக தமிழ்நாட்டோட முதல் வானொலி நிலையம் வந்து சென்னை. தமிழ்நாட்டோட முதல் பெண் மேயர் வந்து தாரா செரியன் மெட்ராஸில் இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டோட முதல் சோதனை குழாய் குழந்தையை உருவாக்கியவர் டாக்டர் கமலா செல்வராஜ். ஓகேவா? அனல் மின் திட்டம் பார்த்தீங்கன்னா நெய்வேலியில் இருக்குது, முதல் முதல்ல உருவாக்குனது. தமிழகத்தின் பொற்காலம்னு பார்த்தா சங்க காலத்தையும், தமிழகத்தின் இருண்ட காலம் அப்படின்னு களப்பிரர் காலத்தையும் சொல்கிறோம். தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சி நாளாக ஜூலை பதினஞ்சை கொண்டாடுறோம். அன்னைக்கு வந்து நம்மளுக்கு காமராஜரோட பர்த்டே. சரியா? தமிழகத்தில் எழுந்த முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். தமிழ்நாட்டோட முதல் முதல்ல ரயத்துவாரி முறையை கொண்டு வந்தவர் சர் தாமஸ் மன்ரோ. மஞ்சள் உற்பத்திக்கு பெயர் பெற்ற ஊர் ஈரோடு. பாரத ரத்னா விருது பெற்ற தமிழக முதலமைச்சர் யாரு அப்படின்னா ராஜாஜி. சரியா? அடுத்ததாக தமிழ்நாட்டோட அடையாளங்கள் பார்க்கும்பொழுது மாநில சின்னமாக இருக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோயில் கோபுரம். மாநில விலங்கு வந்து நீலகிரி வரையாடு. மாநில மலர் செங்காந்தல் பூ அப்படின்னு சொல்லப்படுது, இல்லைன்னா கார்த்திகை பூன்னு சொல்கிறாங்க. மாநில பறவை வந்து மரகத புறா. மாநில மரம் வந்து பனை மரம். மாநில விளையாட்டு வந்து கபடி. கபடி தான் வங்கதேசத்துக்கும் வந்து நேஷ்னல் கேமாக இருக்குது. அடுத்து மாநில கீதம் வந்து மனோன்மணியம் பே சுந்தரனார் அவர்களால் எழுதின நீராரும் கடலுடுத்த அப்படின்ற பாடல். சரியா? அடுத்ததா சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியாவை ஆங்கிலேயர் ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி பிரிக்கும் பொழுது பம்பாய், கல்கத்தா, மதராஸ்னு மூணு பேரும் மாகாணங்களாக பிரிச்சிருந்தாங்க. இந்திய சிற்றரசர்களோட சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளா சாரி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாவது வருஷம் இந்த மூணு ஒப்பந்தங்கள் போடப்படுது, மூணு மாகாணங்கள் உருவாக்குறதுக்காக. மதராஸ் மாகாணத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றாவது வருஷம் இருபத்தி ஆறு மாவட்டங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சுதந்திரத்துக்கு அப்படி அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் மதராஸ் மாகாணத்தை மூணு பகுதிகளாக வந்து இருக்குது. ஒன்று வந்து தமிழ்நாடு, ரெண்டாவது கேரளா, மூணாவது ஆந்திரா, எல்லாமே சேர்த்து தான் மதராஸ் மாகாணம் அப்படின்னு சொல்லி இருக்குது. சரியா? அடுத்ததா மாவட்டங்களை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் சேலத்துலேருந்து தருமபுரியை பிரிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் திருச்சியிலேருந்து புதுக்கோட்டையை பிரிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு பிரிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் மதுரை மற்றும் ராமநாதபுரம் அதுலேருந்து விருதுநகர் மற்றும் சிவகங்கையை பிரிக்கிறாங்க. மதுரையிலேருந்து விருதுநகர், ராமநாதபுரத்துலேருந்து சிவகங்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் மதுரையிலேருந்து திண்டுக்கலை பிரிக்கிறாங்க. சரியா? அதே மாதிரி திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடியை பிரிக்கிறாங்க. வட ஆற்காடுலேருந்து திருவண்ணாமலை, வேலூர்னு தனியாக பிரிக்கிறாங்க.
தஞ்சாவூரை பிரித்து நாகப்பட்டினம், திருவாரூர்னு பிரிக்கிறாங்க. தென்னார்காடை வந்து கடலூர், விழுப்புரம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. திருச்சிராப்பள்ளியிலேருந்து கரூர், பெரம்பலூரை பிரிக்கிறாங்க. மதுரையிலேருந்து தேனி, சேலத்துலேருந்து மறுபடியும் நாமக்கல்லை பிரிக்கிறாங்க. செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர் தனித்தனியாக பிரிக்கிறாங்க. தருமபுரியிலேருந்து கிருஷ்ணகிரியை பிரிக்கிறாங்க. பெரம்பலூர்லேருந்து அரியலூரை பிரிக்கிறாங்க. கோயம்புத்தூர், ஈரோடுலேருந்து திருப்பூரை தனியாக பிரிக்கிறாங்க. சரியா? இதெல்லாம் வந்து கேட்பாங்க. அடுத்ததாக ஆந்திர பிரதேசத்தில் ஏற்பட்ட போராட்டத்தினால மொழிவாரி மாநிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெலுங்கு பேசுகிற மக்கள் ஆந்திர பிரதேசத்துலேயும் தமிழ் பேசுகிற மக்களுக்கு மதராஸ்ன்னு சொல்லி பிரித்தாங்க. அப்போ வந்து மதராஸ் மாகாணத்தில் ஒரு பதிமூணு மாவட்டங்கள் இருந்துச்சு. அந்த பதிமூணு மாவட்டம் எது எது அப்படின்னா மதுரா, செங்கல்பட்டு, வடார்காடு, தென்னார்காடு, நீலகிரி, கோயம்புத்தூர், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு ஒரு பதிமூணு டிஸ்ட்ரிக் வந்து இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் பிரித்து பிரித்து முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களாக பிரித்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து மறுபடியும் அதை முப்பத்தி எட்டு மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க. சரியா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது தமிழ்நாட்டோட முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.